மோசேக்கு எதிராக இருந்ததான கோராகும் அவனோடு சேர்ந்த ஜனங்களை எப்படி அடித்தாரு? நிலம் அப்படியே பிளந்து. அப்ப எவ்வளவு வலியை அனுபவிச்சு இறந்திருப்பாங்க, எவ்வளவு கொடூரமான ஒரு மரணம். யோசிங்க, நீங்க யோசிங்க, தேவன் எவ்வளவு பயங்கரமானவர் என்று புரிஞ்சுக்கிடுங்க. கொஞ்சமாவது என்ன வேணும்? தேவ பயம் வேணும். மிரியாம பாருங்க, கேயாசிய பாருங்க. இவங்க என்ன, மிரியாம் என்ன செய்துச்சு? ஆண்டோடைய ஊழியக்கார் மோசேக்கு எதிராகவே பேசுச்சு. ஆண்டவர் என்ன செய்தாரு? குஷ்டரோகத்தை வச்சுக்கேன்ட்டார். கேயாசி என்ன, பொய் சொல்லி தேவனுடைய தீர்க்கதரிசி கேட்டாருன்னு சொல்லி பொய் சொல்லி பொன்னும் பொருளையும் விரும்புச்சு. என்னாச்சு? அதை அனுபவிக்க முடிஞ்சா? இல்லை. ஆளு குஷ்டரோகத்தினால் ஆண்டவர் அடித்தாரு, பாளையத்துக்கு புறம்பா இருந்துச்சு. பொன்னும் பொருளையும் அனுபவிக்க முடிஞ்சிச்சா? முடியல. நீங்க எதை எதிர்பார்க்குறீங்க? அப்பவுமே கேட்பார் தீர்க்கதரிசி. எப்படி கேட்பாரு? பொன்னும் பொருளையும் அபகரிக்க இதுவா காலம்? அவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ வாழுறோம். நம்முடைய வாழ்க்கையை பாருங்க, எப்படிப்பட்டதான மனநிலையோடு இருக்கிறோம். அதே கேயாசிக்கு வேணும். எப்படி? பொண்ணு வேணும், பொருள் வேணும், செல்வம் வேணும். காரணம் என்ன தெரியுமா? நம்மளே நாமளே வஞ்சித்துக்கிட்டோம். சிலுவையில் தொங்கக்கூடிய தேவன் கடைசி என்னை ரட்சிப்பார். இல்லை இல்லை, நிச்சயமா இல்லை. நமக்குள்ள என்ன வேணும்? தேவனுக்கு பயப்படக்கூடிய பயம் வேணும். ஆகான் தீட்டான பொருளை கொள்ளையடித்தான். எப்படி கொல்லப்பட்டான்? அவன் மாத்திரம்தான் கொள்ளையடிச்சது. ஆனா தண்டனை யாரு கொடுத்தார் ஆண்டவர்? அவனுக்கு மட்டும் இல்லை, அவனுடைய குடும்பத்துக்கு, அவனுடைய குடும்பத்திற்கு சொந்தமான ஆடு மாடுகள் எல்லாத்துக்கும் எல்லாம் கல் எரிஞ்சு. எவ்வளவு பரிதாபமான ஒரு முடிவு பாருங்க. அடுத்தே பாருங்க, ஆமான் எப்படி யூத ஜனங்களுக்கு விரோதமா செயல்பட்டான். என்னாச்சு பாருங்க, அவன் அடுத்தவங்களுக்கு வச்சின தூக்கு அது அவனுக்கு அமைஞ்சிச்சு. இதெல்லாம் யாரு கொடுத்தா? தேவன் கொடுத்தா. அடுத்து மிகவும் பயங்கரமான காரியம் சொல்றேன். அதாவது ஆரோனுக்கு ரெண்டு குமாரர்கள் இருந்தார்கள். யாரு? நாதாபு, அபியூ. இவங்களை எப்படி எரிஞ்சாங்க? தேவன் அவர்களை எரிச்சு கொன்னார். அந்நிய அக்கினிய பலிபீடத்துக்கு கொண்டு வந்தாங்க. தேவன் எப்படி கொன்னாரு? எரிச்சு கொன்னார். திரள் கூட்டமான ஜனங்கள் இருக்காங்க, அவங்களுக்கு மத்தியில ஆரோனுக்கு ரெண்டு மகன்கள், வளர்ந்தவர்கள், ஊழியம் செய்யக்கூடியவங்களை அப்படியே எரிச்சு கொன்னார். ஏலியை பற்றி உங்களுக்கு தெரியும். இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷம் நடத்தினதான ஒரு நியாயாதிபதி. ரெண்டு மகன்கள், ஒப்னி, பினகாஸ். எப்படி கொல்லப்பட்டாங்க? தேவன் எப்படி கொன்னார்? வாளால வெட்டி கொன்னார். ஊசா தாவீதின் காலத்துல எப்படி உடன்படிக்கை பெட்டி ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மாடு எடறிட்டு அது அங்கங்க ஓடுது. உடன்படிக்கை பெட்டி கீழே விழுதுன்னு சொல்லி அதை தொடும்போது ஆண்டவர் அடிக்கிறார் ஊசாவை. அந்த இடத்துல இறந்து போறான். இதெல்லாம் பழைய ஏற்பாட்டு காலங்கள். பழைய ஏற்பாடு எங்களுக்கு எல்லாம் முக்கியம் இல்லை, புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டுல ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஏரோது ராஜாவை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. யோவான் அப்போஸ்தலருடைய சகோதரனை வெட்டி கொல்றான்.
அடுத்தது என்ன, பயங்கரமான ஸ்பீச் கொடுக்கிறார். அதில் தேவனுடைய நாமத்தை மையப்படுத்தலை. என்ன ஆனது, எல்லா மக்களுக்கும் முன்னாடி ஒரு ராஜா புழு புழுத்து சாகுறான். ஆண்டவர் அடிக்கிறார். ஆண்டவர் என்ன செய்யறாரு, அப்படியே அடிக்கிறார். அடுத்தது என்ன, சபையில பாருங்க, அனனியா சப்பீரா எப்படி கொல்லப்பட்டாங்க. அனுபவிக்க வேண்டும்னு வைத்திருக்கிறதான அந்த பணத்தை அனுபவிக்க முடியாம ஒரு நொடியில மூச்சு போச்சு. பணத்தை ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க, பொய் சொல்றாங்க, அனுபவிக்கணும்னு. அனுபவிக்க முடிஞ்சிச்சா? முடியல. இப்ப நீங்க என்ன, அந்த பணத்துக்கு பின்னாடி தான் போறீங்க. அடுத்தது என்ன, கொரிந்தியர்கள் நிருபத்துல இருக்கு, எப்படி ராப்போஜனம் தகுதி இல்லாம எடுத்தா ஆண்டவர் என்ன செய்தாரு, நோயினால் அடித்தார், வியாதினால் அடித்தார். அடுத்து எப்படி இருக்கு, சிலருக்கு மரணத்தையே கொடுத்தார். அப்ப இவ்வளவு சம்பவத்தை ரொம்ப வேகமா சொல்லிட்டேன். இது எதுக்கு சொல்றேன், நீங்க இனியாவது உணர்வடையணும். நான் எதுக்கு சொன்னேன், உணர்வடையணும். நீங்க உங்களை ஏமாத்திக்கிட்டுறீங்க. கேட்கக்கூடிய எங்களை நீங்க அழகா ஏமாத்துறீங்க. எப்படி, இன்னும் நாள் இருக்கு நான் ரட்சிக்கப்பட்டுருவேன், கேட்க நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஐயோ, பாவத்தை நீங்க ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டு ஆண்டவர் பொறுமையா இருக்க மாட்டார். இவன் வயசான அப்புறம் ரட்சிக்கப்படுவான்னு கிடையாது. உங்களுக்கே உங்களுடைய பிள்ளைகள் தப்பு பண்ணும்போது எவ்வளவுதான் பொறுக்க முடியுது? உடனே கை நீளுது, இல்ல கம்பெடுத்து அடிக்கிறீங்க, இல்ல வாய்க்கு வந்து அப்படி பேசுறீங்க. தேவனுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு.